ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலோட அவைலபிளாக இருக்குது. 1662 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. கிச்சனோட என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நல்லா யூனிக்கான டிசைனில் எடுத்திருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக இருக்குது. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. 1662 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1480 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.